சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும் தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். சங்கை மிகு ரமலான் மாதத்தை முன்னிட்டு நாங்கள் ஊவா மாகாண கலாசார அமைச்சின் அனுசரணையோடு நாள்தோறும் ரமலான் சிந்தனைகளை வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினத்திலும் இன்னும் ஒரு ரமலான் சிந்தனையின் வாயிலாக சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனையினையும் உங்களுக்காக தயாரித்து தொகுத்து வழங்குகின்ற நான் எஸ் எம் ரமீஸ். நீ நேராக இருந்தால் நாங்களும் நேராக இருப்போம். நீ வளைந்திருந்தால் நாங்களும் வளைந்து விடுவோம், நாவை பாதுகாக்காத வரை. இன்றைய ரமலான் சிந்தனையினூடாக நாவை பாதுகாத்தல் குறித்து நாங்கள் தெளிவினை தரவிருக்கிறோம். நாம் யாரோடு எவ்வாறு பேச வேண்டும், இந்த நாவால் ஏற்படக்கூடிய பாவங்கள் என்ன, இந்த விடயங்களை தான் இன்றைய ரமலான் சிந்தனையினூடாக நாங்கள் உங்களுக்கு வழங்கவிருக்கிறோம். இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்குகின்றார்கள் அஷ்ஷேஹ் எஸ் எம் ஃபாஹிம் ரவாஹி ஹசரத் அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى يقول: بسم الله الرحمن الرحيم، وقل لعبادي يقول التي هي أحسن، إن الشيطان ينزغ بينهم، إن الشيطان كان للإنسان عدوا مبينا. صدق الله العظيم. عن عبد الله رضي الله تعالى عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: أكثر خطايا ابن آدم في لسانه. رواه الطبراني.
கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நேர்களே, அல்லாஹ் மனிதனுக்கு எத்தனை நியமத்துக்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதில் மிக முக்கியமான ஒரு நியமத்தான் பேசக்கூடிய அல்லாஹ் நாவை கொடுத்திருக்கிறான். உதாரணமாக சொல்லேலும் அது ஒரு கூர்மையான கத்திக்கு ஒப்பாக கூறையிலும் அதை வச்சு ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு ஒருவருடைய உயிரை பாதுகாக்கவும் செய்யலும், அதே கத்தியை கொண்டு ஒருவருடைய உயிரை எடுத்துவிட முடியும். எனவே இதே போல தான் நாவும் அவையை கொண்டு சொர்க்கம் செல்ல முடியும், அதே நாவை கொண்டு நரகம் செல்வதற்கு முக்கிய காரணமாகவும் அமையும். ஆகவே நாவை பேணி பாதுகாப்புறது முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ் எடுத்து பாருங்க. அக்ஸரு ஹத்தாயா இப்னி ஆதம் ஃபி லிசானிஹி, ஆதமுடைய மனிதனுடைய அதிகமான பாவங்கள் ஃபி லிசானிஹி அவன நாவால தான் ஏற்படுது. எனவே மனிதனின் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் காரணமாக அமைகிறது அந்த மனிதனுடைய நாவாக இருந்து கொண்டிருக்குது. நாவை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே போல தான் முடிவும் நீக்கும். சிலர் இதை சரியான முறையில் பயன்படுத்தி மனிதர்களிடத்தில் சிறப்பிடத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. சிலர் இதை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி தரம் தாழ்ந்தவர்களை பட்டியலில் இடம்பெறுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கேட்கப்பட்டுச்சு, சுயில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அக்ஸரி மா யுத்ஹிலு நாஸ அல் ஜன்னா, மக்கள் அதிகம் சொர்க்கத்தில் நுழைய வைக்கக்கூடிய காரியம் எது என்று கேட்கப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தக்வல்லாஹ், அல்லாஹ் பயப்படுறது, வ ஹுஸ்னுல் ஹுலுக், நல்ல குணங்கள்னு சொன்னாங்க. வசூலா கேட்கப்பட்டுச்சு, அன் அக்ஸரி மா யுத்ஹிலு நாஸ அன்னார, மக்கள் அதிகமான முறையில் நரகத்தில் நுழைவிக்கக்கூடிய விஷயம் எதுன்னு கேட்கப்பட்டுச்சு. சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஃபமும் நாவும் வல் ஃபர்ஜ் மறைவிடம் என்பது சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கப்படுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா துக்ஸிருல் கலாம பிகைரி திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்வதை தவிர அதிகமாக பேச வேண்டாம். ஏனென்று சொன்னால் அதிகமான பேச்சுடைய தாக்கம் என்னான்னு சொன்னால் கஸ்வத்துல் கல்ப், உள்ளத்தில் கடினத்தன்மையும் உணர்வற்ற தன்மையும் உண்டாக்குது. வைன்ன அப்அதன் நாசி மின் அல்லாஹ், மனிதர்களில் அல்லாஹுக்கு மிகவும் தூரமானவன் அல் கல்புல் காசி, கடினமான உள்ளமுடையவன் ஹதீஸ் திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்குது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மூணு விஷயங்களை வெறுக்கிறான். இன் அல்லாஹ் கரிஹ லக்கும் சலாசா, மூன்று காரியங்கள் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வெறுக்கிறான். முதலாவது பயனற்ற தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறது. ரெண்டாவது விடயம் இலாத்தல் மால், பொருளை வீண்விரயம் செய்கிறது. மூன்றாவது அதிகமான முறையில் கேள்வி கேட்கிறது. இந்த அடிப்படையில் நாங்கள் நாவை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்குது. அல்லாமா இப்னு கையூம் அல் ஜோசி ரஹ்மத்துல்லா சொல்கிறாங்க, ஹராமான வழிகளில் உண்றது, அநியாயம் செய்கிறது, ஜினா செய்கிறது, களவெடுக்கிறது, மது அருந்துறது, தடுக்கப்பட்ட விடயங்களை பார்வையை செலுத்துறது போன்ற இன்னொரு விடயங்களில் இருந்து விலகி இருப்பது மனிதனுக்கு லேசான முடியுமான இலகுவான காரியமாக இருக்குது. ஆனால் நாவால ஏற்படக்கூடிய தீமைகளை விட்டு பாதுகாப்பாக இருக்கிறது என்பது அவனுக்கு கஷ்டமாக இருக்குது. இதை கொண்டு நான் ஆச்சரியப்படுறேன் என்பதாக சொல்கிறாங்க. அதான் சொல்லுவாங்க, பல்லாக்கு ஏறுறதும் நாவால தான், பல் உடையிறதும் நாவால தான் சொல்லுவாங்க. உலகில் நிகழ்ந்த பல பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இந்த நாவு தான் என்றா அது மிகையாகாது. பல சமூகங்களிடத்தில் பெரும் போர்கள், அழிவுகள் கூட ஏற்பட்டுகிறது இதே நாவால தான். அதே போல சமுதாயத்தில் எழுச்சியும் புரட்சியும் ஏற்பட்டுகிறது இதே நாவால தான். அதனுடைய பாதுகாக்கிற விதத்தை வச்சு நலவாக கெடுதியாக அமைஞ்சு கொண்டிருக்குது. இன்னும் சொல்லுவோம் என்று சொன்னால், நாவைக்குது இது நெருப்புக்கு உதாரணம் சொல்லிடும். நெருப்பை கொண்டு வீடுகளுக்கு விளக்கேற்ற முடியும், வீடுகளை கொளுத்தவும் இயலும். அதே போலத்தான் நாவை கொண்டு பலருடைய வாழ்க்கையில் விளக்கேற்றவும் செய்யலும், பலருடைய வாழ்க்கையை நாசப்படுத்தவும் செய்யலும். நெருப்புக்கு நாக்கிக்குது, அது சுடும். நாக்கும் நெருப்பை போல சிவப்பாக தணிக்குது, அதுவும் சுடும். சொல்லுவாங்க, நெருப்பினால் சுட்ட புண்ணு ஆறிடும், நாவினால் சுட்ட புண்ணு ஆறாதுன்னு சொல்லுவாங்க. நாவு எரிக்கக்கூடியது, அதனால தான் அதை அல்லாஹ் ஈரத்தில் வச்சிருக்கிறான். நாவை அடக்கி பேசணும் என்பதற்காக அல்லாஹ் முப்பத்தி ரெண்டு பற்களுக்குள்ள முடக்கி இந்த நாவை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சொல்லிவிட்ட வார்த்தைக்கு நாங்கள் அடிமை, சொல்லாத வார்த்தை அது நமக்கு அடிமைன்னு சொல்லுவாங்க. அன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்கப்பட்டுச்சு, ஈடேற்றம் பெறுறதுக்கு வழி என்னான்னு கேட்கப்பட்டுச்சு. சொன்னாங்க, உங்களோட நாவை நீங்கள் கட்டுப்படுத்திக்கோங்க என்பதாக சொன்னாங்க. வீட்டில் தங்கிருங்க, வீணாக வெளியே செல்லாதீங்கன்னு சொன்னாங்க. உங்களோட பாவங்களை நினச்சி நீங்கள் அழுது கொண்டே இருங்கன்னு சொல்லுவாங்க. நாவை கட்டுப்படுத்துறதுன்னு சொன்னால் அதை தவறாக பயன்படுத்தக்கூடாது, புறம் பேசக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, வீண் பேச்சுக்களை பேசக்கூடாது, தேவையின்றி பேசக்கூடாது, ஒழுக்கமின்றி பேசக்கூடாது, வெக்கக்கேடான பேச்சுக்களை பேசக்கூடாது, சண்டை சச்சரவுல திட்டுறதுல, மனிதனை மிருகத்தை சபிக்கிறதுல, பாட்டு மற்றும் கவிதையில எந்த நேரம் ஈடுபடக்கூடாது, கேலி செய்யக்கூடாது, இரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடாது, பொய் வாக்குறுதி அளிக்கக்கூடாது, பொய் சத்தியம் செய்யக்கூடாது, காரணம் இல்லாமல் பிறரை புகழக்கூடாது, காரணம் இல்லாமல் கேள்விகள் கே இப்படி இந்த விடயங்கள் இருந்து நாவை நாங்கள் பாதுகாத்து கொள்ளணும்.
அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனீஹி. ஒரு மனிதனுடைய இஸ்லாம் அழகு பெறுறது அவன் தனக்கு தேவையில்லாத விடயங்களை விட்டும் தவிர்ந்து வாழ்றது இருக்கிறது. இந்த அடிப்படையில் நாங்கள் எங்களோட நாவை நாங்கள் பாதுகாத்து சங்கையான ரமலான் அடைஞ்சிக்கிறோம். நோன்புகளை நோட்டு அல்ஹம்துலில்லாஹ் நோன்புகளை திறந்து கொண்டிருக்கிறோம். இதே போல் மாஷா அல்லாஹ் இரவுல இபாதத்துக்களை ஈடுபட்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் நாங்கள் இந்த ரமலானில் இருந்து எங்களை வாழ்க்கையில் இந்த நாவை எப்படி பாதுகாக்கிறோம் என்ற பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த அழகான பாடத்தை படித்து நாவை பாதுகாத்து அல்லாஹுடைய உன்னதமான மேலான சொர்க்கத்தை அடையக்கூடிய மேலான பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. எனவே அந்த உன்னதமான துஆவோட அல்லாஹ் பரிசுத்தமான குர்ஆன்ல விளங்கப்படுத்துகிறானே, வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மனிதர்களிடம் அழகானதை நீங்கள் பேசுங்க என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்லித்தாரானே. இந்த அடிப்படையில் யார் யாருக்கு என்னென்ன அந்தஸ்து இருக்குதோ அவனோட அந்தஸ்தை நாங்கள் முன் வச்சு முன்னிறுத்தி நாங்கள் அவர்களோட நல்ல முறையில் பேச நாங்கள் படித்து கொள்ளோம். பெற்றோர்களோடு நாங்கள் பணிவாக பேசணும், மனைவியோடு நாங்கள் அன்பாக பேச வேண்டும், பெரியார்களிடம் நாங்கள் மரியாதையாக பேசணும், சிறியார்கள் நாங்கள் இரக்கமாக பேசணும், நண்பர்களிடம் நாங்கள் நட்பாக பேசணும், மருத்துவரிடத்தில் நாங்கள் உண்மையாக பேசணும், எதிரிகளிடத்தில் நாங்கள் சமாதானமாக பேசணும், அனாதைகளோட ஆதரவாக பேசணும், ஆட்சியாளரிடத்தில் உரிமையாக பேசணும், உறவினரிடத்தில் நாங்கள் உறவை பேணி பேசணும், நோயாளி இடத்துல சுகமாக நாங்கள் பேசணும், கோழை இடத்துல நாங்கள் வீரத்தை பற்றி பேசணும், வீரனத்தில் நாங்கள் விவேகத்தை பற்றி பேசணும், ஆசிரியர் இடத்துல நாங்கள் பொறுப்புணர்வை பற்றி பேசணும், மாணவ இடத்துல நாங்கள் ஒழுக்கத்தை பற்றி நாங்கள் பேசணும், விவசாய இடத்துல நாங்கள் வேளாண்மையை பற்றி நாங்கள் பேசணும், முதலா இடத்துல நாங்கள் லாபத்தை பற்றி பேசணும், தொழிலாளர் இடத்துல தொழில் அந்த பொறுப்பை பற்றி பேசணும், அல்லாஹ் இடத்துல நாங்கள் எப்படி பேசணும், நாங்கள் அல்லாஹ் இடத்துல துவா மூலமாக பேசணும். எனவே ரப்போட நாங்கள் துவா மூலமாக எங்கள் எல்லா விடயங்களையும் அல்லாஹ் இடத்துல ஒப்படைச்சி துவாய் மூலமாக நாங்கள் சாதிக்கக்கூடிய மக்களாக நாங்கள் மாறணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முன்மாதிரி எடுத்து பாருங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, புகாரில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லம் யக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கல்ல சப்பாபன் ஏசுபவராகவோ, வலா லஆனன் சாஃபமிடுபவராகவோ, வலா ஃபஹாஷன் கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடிய அன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கல்ல. எனவே எங்களுடைய இந்த நாவை வைத்து நாங்கள் அழகான முறையில் அன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எங்களுக்கு முன்மாதிரியாக இந்த நாவை வச்சு அழகான முறையில் எப்படி பயன்படுத்தணும் என்ற பாடத்தை படித்து தந்தாங்களோ அந்த பாடத்தை படித்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய மேலான பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.
இன்றைய ரமலான் சிந்தனையினூடாக நாவை பாதுகாத்தல் குறித்து நாங்கள் பேசியிருந்தோம். இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்கியிருந்தார்கள் அஷ்ஷேஹ் எஸ் எம் ஃபாஹிம் ரவாஹி ஹசரத் அவர்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் பூரண அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. இன்றைய ரமலான் சிந்தனையினை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் எஸ் எம் ரமீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
La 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 la.
சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.